அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி வந்து என்னடா கீரை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை தான் நான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த கீரையெல்லாம் இலையை பறித்து என்ன செய்யலாம், தண்ணியில் போட்டுக்கலாம். இதே மாதிரி நான் எல்லா கீரைகளையும் தண்ணியில் பறித்து போட்டு காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், நான் பறித்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் இன்றைக்கி நாலு டீஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கால் பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து சீரகம் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து நல்லா பத்து பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கழுவி வச்ச கீரைகளை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த கீரை வந்து நல்லா உடம்புக்கு நல்லது. நீ வாரத்தில் குறைஞ்சது ரெண்டு நாளாவது கீரை கொடுங்க குழந்தைங்களுக்கு. இப்போ மூணு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கீரை வந்து நம்ம வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ தண்ணி வந்து நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நான் பாருங்கள் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குழந்தைங்களுக்கு வந்து வாரத்தில் ரெண்டு நாள் கீரை, ஒரு நாள் நான்வெஜ்ஜு, ரெண்டு நாள் காய்கறி அப்படிங்கிற மாதிரி கொடுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அப்போ தான் குழந்தைங்களுக்கு வரும். இப்போ இருக்க சூழ்நிலையில் வந்து நமக்கு குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ நான் பாருங்கள் குக்கர் போட்டு விசில் போட்டு நான் இப்போ வந்து மூணு விசில் விட்டுக்கிறேன். நல்லா குழஞ்சி வேகணும். இப்போ விசில் வந்துருச்சு. இப்போ ஒரு மத்துக்கட்டையை வச்சு நம்ம வந்து நான் கிடைய போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி மத்துக்கட்டையை வச்சு நல்லா கிடஞ்சி விடுங்க. இந்த மாதிரி நல்லா நான் கிடஞ்சி எடுத்து ஒரு க பாத்திரத்தில் வச்சுக்கிட்டேன். இப்போ தாளித்து விடலாம். ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சு குண்டு மிளகாய் தான் நான் எடுத்திருக்கேன். அஞ்சு பல் பூண்டு வந்து நல்லா நசுக்கி போட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ புதுசாக கட் பண்ணி வச்ச ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு நமக்கு தேவையான அளவு உப்பு வேணும். அந்த உப்பையும் நான் இதில் சேர்த்து இப்போ நல்லா இதை வந்து பொன்னிறமாக வர வதக்கிக்கலாம். இதேமாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அந்த கீரையில் சேர்த்துக்கலாம். கீரையில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.